Hi friends, welcome to Ambika Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கறிவேப்பிலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், நாலு பல் பூண்டு, வரமிளகா காரத்துக்கு தேவையான அளவு, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு சில்லு தேங்காய், அப்புறம் கை நிறைய வர்ற மாதிரி ஒரு கை கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு உளுந்தப்பருப்பு போட்டு ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு வரமிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. அது லைட்டாக கலர் மாறி வரும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ கருவேப்பிலை லைட்டாக கலர் மாறி வந்துருச்சு. வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. லாஸ்ட்டாக பொடியை கட் பண்ண தேங்காய் போட்டுக்கலாம். அது கூடவே ரெண்டு பீஸ் புளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து தாளிப்பு எதுவும் தேவையில்லை, இதை அப்படியே சாப்பிட்லாம். இட்லி தோசை சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை சட்னி ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.